Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக முக்கிய செய்தி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, டெட்டு தேர்வு தேதி வந்து மாற்றம். ஸோ டிஆர்பி வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஏற்கனவே தெரிவிச்சிருந்த நவம்பர் 1 மற்றும் 2ஆம் தேதி தேர்வுகள் வந்து நடைபெற போவதில்லை. ஸோ அதற்கான அஃபிஷியல் அப்டேட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆசிரியர் தேர்வாரியம் அறிவிச்சிருந்த அந்த பத்திரிகை செய்தி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆசிரியர் தேர்வாரியம் 2025 தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் 2 நடத்துவதற்கு உத்தேசித்து அறிவிக்கையை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் 11/8/2025 அன்று வெளியிட்டது. மேற்படி தேர்வுகள் நவம்பர் 1 மற்றும் 2 ஆகிய தேதிகளில் நடைபெறும் என அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டது. தற்போது நிர்வாக காரணங்களினால் தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு 15 நவம்பர் அன்று தாள் 1ஆம் தேதியும் நவம்பர் 16 அன்று இரண்டாம் தாளும் நடைபெறும் என டிஆர்பி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.